இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு அடையாளம் அப்படின்னா வந்துட்டு ஜோகோ ஐடி கம்பெனிங்க.
ஜோகோ IT park இங்கேருந்து பார்த்தா தெரியும்.
நம்ம சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய தூரம் தான். நீங்கள் வந்து கிலோமீட்டர் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான்.
ஓகே, ஒரு கிலோமீட்டர் ஜோகோ IT park இருக்குது.
ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்தா நம்ம சைட்டை தாண்டி தான் வந்து ஜோகோ IT company வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சூலூருக்கு அடுத்து Karanampettai ஊருக்கு மத்தியில் குடியிருப்புகளுக்கு மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கரில் பிரம்மாண்டமாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். தீபாவளிக்கு முன்னாடி இந்த சைட்டு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம்.
ஓகே
இல்லை தீபாவளிக்கு முன்னாடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அடிஷனலாக ரெண்டு கிராம் கோல்டு காயின் நம்ம வந்து கொடுக்குறோங்க.
சார்,
தீபாவளிக்கு முன்னாடி உங்களோட வியூவர்ஸ் வந்து யாராவது வந்து பார்க்குற மாதிரி தான் ஜஸ்ட் பார்த்துட்டு ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பண்ணி தரோங்க. தமிழ்நாட்டிலே வந்துட்டு ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்குதுங்க.
பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சார்,
அதெல்லாம் முடிச்சு லைவுக்கு வரும்பொழுது இந்த ஏரியாவெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் நம்ம வந்துட்டு நெருங்கவே முடியாதுங்க.
கண்டிப்பாக.
இப்போவே வந்துட்டு பயங்கர ரேட்டாக தான் இருக்குதுங்க. நம்ம அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவாக காம்படிட்டர் கொடுக்குற ப்ரைஸை விட நம்ம வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து கம்மியாக தான் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட்டை வந்து லான்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் திருச்சி ரோடு Karanampettai எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அந்த காரணம்பேட்டையிலே பார்த்தீங்கன்னா ஒரு சைட், சூப்பரான சைட்டுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஹோட்டலில் வீடு எடுக்கக்கூடிய இருக்கும் பார்த்தீங்கன்னா பக்கமான ப்ராஜெக்ட் தான் வந்துருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், சூப்பராக இருக்குங்க சார்.
நல்லா இருக்கேன் sir. Very good.
Super sir. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம் சார். நம்ம ஒத்தக்கல் மண்டபத்தில் நிறைய ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம்.
கரெக்டுங்க, கரெக்டு, கண்டிப்பாக
சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி மக்களே. சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சார் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் அறிமுகப்படுத்த வந்திருக்கோம்.
கரெக்டுங்க.
இந்த ப்ராஜெக்ட் பற்றி அப்படி சொல்லுங்கள் சார்.
என்னோட பேர் வந்து ரவிச்சந்திரனுங்க. நம்ம வந்து Coimbatore metro city developers and கன்ஸ்ட்ரக்ஷனில் one of the டைரக்டராக இருக்கிறாங்க.
நம்ம வந்து உங்கள் வியூவர்ஸுக்கு ஆல்ரெடி தெரியுங்க, நம்ம Coimbatore in and around and Pollachi ஓசூரில் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். D T C P site, farm land, resorts, apartments எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
Super sir.
அந்த வகையில் வந்துட்டு திருச்சி ரோட்டில் வந்துட்டு உங்களோட வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்ட மாதிரி ஆல்ரெடி சூலூரில் ஒரு ப்ராஜெக்ட் போட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது ப்ராஜெக்டை நம்ம வந்துட்டு சூலூர் காரணம்பேட்டையில் வெற்றி நகர் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். உங்கள் வியூவர்ஸ் வந்தாங்கன்னா செக் பண்ணியே பார்த்துக்கலாம், நம்ம சைட்டை தாண்டி என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
அதை விட சென்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்னே கால் லட்ச ரூபா நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. பொள்ளாச்சி ரோட்டில் Kinathukadavu ஒத்தக்கால் மண்டபத்தில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். சூலூருக்கு அடுத்து காரணம்பேட்டை, காரணம்பேட்டையில் ஆராக்குளம் அப்படிங்கிற ஊரில் ஊருக்கு மத்தியில் குடியிருப்புகளுக்கு மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கரில் பிரம்மாண்டமாக ஒரு நூற்றி ஐம்பத்தெட்டு சைட் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோங்க.
Super sir.
இதில் வந்துட்டு மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க.
ஒ ஒன்றரை சென்ட்லேருந்து வாங்கிக்கலாம்.
ஒன்றரை சென்ட்லேருந்தே எடுத்துக்கலாம். பேங்க் லோனு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
இப்போ என்ன உங்கள் வியூவர்ஸ் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் சைட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சோல்ட் அவுட்டுங்க.
சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
எல்லாம் இந்த ஏரியாவில் வந்து இருக்கக்கூடிய மக்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எடுத்துட்டாங்க.
ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா வரக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. நிறைய வீடுகள் இருக்குது இல்லைங்களா?
கரெக்டுங்க, கரெக்டு கரெக்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
ஓகே
உங்கள் க கஸ்டமர்ஸ் வர்றாங்க, வியூவர்ஸ் வர்றாங்கன்னா செக் பண்ணியே பார்த்துக்கலாம்.
ஓகே சார்.
அது இல்லாமல் இங்கே வந்து இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி சூலூர் அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம வந்து அதை பற்றி பெருசாக சொல்ல வேண்டியதில்லை.
கண்டிப்பாக சார்.
அது இல்லாமல் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு ஒரு அடையாளம் அப்படின்னா வந்துட்டு ஜோகோ ஐடி கம்பெனிங்க.
ஜோகோ IT park இங்கேருந்து பார்த்தாலே தெரியும்.
நம்ம சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய தூரம் தான். நீங்கள் வந்து கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான்.
ஓகே. ஒரு கிலோமீட்டரில் ஜோகோ IT park இருக்குது.
ஒரு கிலோமீட்டர் வந்து பார்த்தா நம்ம சைட்டை தாண்டி தான் வந்து ஜோகோ IT company வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு நிகராக அந்த அரட்டை அப்படிங்கிற அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஜோஹோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே வேர்ல்டு ஃபுல்லாக ரொம்ப ஃபெமிலியர் ஆகிடுச்சுங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஜோகோ வேம்பு ஸ்ரீதர் வேம்பு சாரே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சூஸ் பண்ணிக்கிற அப்படின்னா ஒரு மெயினான area.
கரெக்டுங்க. இது வந்து கோயம்புத்தூர் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தான் இருக்குதுங்க எல்லாமே.
Okay
இன்னும் நிறைய கம்பெனிஸ் எல்லாமே இந்த பக்கம் எல்லாமே லேண்ட் சோர்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க சார். எல்லாமே நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மைக்ரேட் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க.
okay okay sir.
அது இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு ஃபியூச்சர் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்ட மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை திருச்சி ரோடே ஒன்றரை கிலோமீட்டர் தான் அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்குமே பார்த்தீங்கன்னா பெருசாக எங்கே ரொம்ப தூங்க தூரம் போகணும், லாங்காக போகணும் அப்படிங்கிற மாதிரி எதுக்குமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ, கிராசரிஸோ, உங்களுக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸோ எதுக்குமே நீங்கள் ரொம்ப வந்துட்டு நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி சிட்டிக்குள்ளே நீங்கள் போக வேண்டியது இல்லை அப்படிங்கிறதான்.
Okay sir.
அதே மாதிரி வந்துட்டு சூலூரில் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ உங்களுக்கு தெரியுங்க, ஒரு தமிழ்நாட்டிலே வந்துட்டு ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்குதுங்க.
பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம் சார்.
அதெல்லாம் முடிச்சு லைவுக்கு வரும்பொழுது இந்த ஏரியாவெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் நம்ம வந்துட்டு நெருங்கவே முடியாதுங்க.
கண்டிப்பாக.
இப்போவே வந்துட்டு பயங்கர ரேட்டாக தான் இருக்குதுங்க. நம்ம அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவாக காம்படிட்டர் கொடுக்குற ப்ரைஸை விட நம்ம வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து கம்மியாக தான் நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட்டை வந்து லான்ச் பண்ணி கொடுத்துருக்குறோங்க.
நிறைய பேர் இந்த பக்கம் தான் இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சரிங்க, இல்லை வீடு கட்டுங்க இந்த மக்கள் தேடி வராங்க இல்லைங்களா?
கரெக்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த ஏரியாவிலேருந்து எல்லாம் கோயம்புத்தூருக்கும், ஊட்டி, கேரளா இங்கே எங்கே போகணும் அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்வே அப்படின்னா இது காரணம்பேட்டை தான்.
சென்டரான ஒரு பிளேஸு.
கரெக்டுங்க. இது ஒரு நுழைவாயில் தான். இது Karanampettai அப்படிங்கிற நுழைவாயில்.
கண்டிப்பாக sir.
இது வழியாக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கேரளாவுக்கோ ஊட்டிக்கோ கோயம்புத்தூருக்கோ வந்தாகணுங்க.
ஓகே,
அதனால் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு எப்போவுமே பிஸியாகவே இருக்குங்க உங்களுக்கு வந்துட்டு.
super sir. Karanampettai ஒரு மெயின் ஜங்ஷனுங்க. இந்த பக்கம் பொள்ளாச்சி, பல்லடம், திருப்பூர், நீங்கள் சொன்ன மாதிரி ஊட்டி, கோயம்புத்தூர் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா மெயின் ஜங்ஷன் காரணம்பேட்டை தான்.
கரெக்டுங்க கரெக்டுங்க கரெக்டு கரெக்டுங்க கரெக்டுங்க சார். நல்ல ஒரு ஜங்ஷனுங்க. இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு சூலூர் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஆக்குப்பைடுங்க. நீங்கள் சென்ட் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வாங்க இடம் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
ஓகே சார்,
லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நல்ல ஒரு ஃபாஸ்டஸ்ட் டெவலப்மெண்ட்டுங்க.
சூப்பர் சார்.
இப்போ அந்த டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூலூருக்கு அப்புறம் காரணம்பேட்டை வந்துட்டு இங்கேயும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே அதிகமாகிட்டு இருக்குதுங்க.
கண்டிப்பாக.
இந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய வியூவர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்தாலும் சரிங்க, இல்லை வந்து உடனே வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படின்னு வந்தாலுமே நல்ல சூட்டபிளான ஏரியாவாக தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு ஐநூறு ஃபேமிலிஸ் இருக்கிற இடத்துல நம்ம வந்துட்டு ஜோஹோ ஐடி கம்பெனிக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு அது ஆன் ரோடு ப்ராஜெக்டாகவே நம்ம வந்து உள்ளே வந்தால் கொடுத்துருக்குறோங்க.
சூப்பர் sir, super sir.
உங்களுக்கு
சைட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்கிறீங்க சார்.
கரெக்டுங்க
காரணம்பேட்டில் மெயின் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஜோ ஐடி பக்கத்தில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க சார். சைட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கள் சார்.
கரெக்டுங்க சார். இது வந்துட்டு டோட்டலாக ஒரு பத்து ஏக்கர் கொண்ட ஒரு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே
இது வந்து மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி எட்டு சைட் நம்ம வந்து பிரித்து கொடுத்துருக்குறோம்.
okay
minimum உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
சார். மெட்ரோ சிட்டியோட இந்த வெற்றி நகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அமைச்சிருக்கீங்க சார். பார்த்தீங்கன்னா ஹைவேலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜோகோ IT park பக்கத்துலேயே இருக்குதுங்க.
கரெக்டுங்க கரெக்டுங்க.
இந்த சென்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபா பக்கம் இருக்குங்களா?
கண்டிப்பாக பக்கத்தில் அவ்வளோ அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க.
அதான் sir.
நம்ம ப்ராஜெக்ட் தாண்டி நீங்கள் போனீங்கன்னாவே சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் வந்துட்டு அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
Okay sir.
நம்ம வந்துட்டு என்றைக்குமே அவ்வளோ நம்ம வந்துட்டு ப்ராஃபிட் வைக்கிறதில்ல. ஒரு ப்ராஜெக்ட் போட்டால் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்துட்டு அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாமே பிளான் பண்ணுவோம், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் பிளான் பண்ணுவோம்.
Okay
அந்த வகையில் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்குங்க ஆறு லட்ச ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க நம்ம சைட்டை தாண்டி.
okay.
நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். எப்போ போல் ப்ரீ லான்ச்சிங் உங்கள் வியூவர்ஸுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டு நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோங்க.
ஸோ நாலே முக்கால் லட்ச ரூபா தாங்களா?
ஒரு சென்ட் நாலே முக்கால் லட்ச ரூபா வித் பேங்க் லோனோட நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க.
Super sir. பக்கத்தில் எட்டு லட்சம் அங்கே போயிட்டு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஆறு லட்சம் போயிட்டு இருக்குது.
கரெக்டுங்க. நம்ம சைட்டை தாண்டி ஆறு லட்ச ரூபாங்க.
ஆறு லட்ச ரூபா. ஆனால் நம்மளை அஞ்சரை லட்சம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் இருக்குது.
கரெக்டு, நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் தீபாவளிக்கு முன்னாடி இந்த சைட்டு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்துக்கலாம்.
Okay
ஒரு five thousand rupees ஒர்த்துள்ள வவுச்சர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம்.
okay
அவங்க போயிட்டு அங்கே வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம்.
okay.
இல்லை தீபாவளிக்கு முன்னாடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அடிஷனலாக ரெண்டு கிராம் கோல்டு காயின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோங்க.
ஸோ ரெண்டு ஆஃபருமே கொடுக்குறோம்.
ரெண்டு ஆஃபருமே இந்த ரெண்டு ஆஃபருமே கண்டிப்பாக தீபாவளிக்கு முன்னாடி தான். தீபாவளி முடிஞ்சது அப்படின்னா சென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபாங்க.
ஓகே,
அதன் பிறகு வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு தான் வந்துட்டு கிடைக்குங்க. வேறு எந்த காம்ப்ளிமெண்ட்ரி நம்ம வந்துட்டு பிளான் பண்ணலைங்க.
சூப்பர் சார்.
தீபாவளிக்கு முன்னாடி உங்களோட வியூவர்ஸ் வந்து யாராவது வந்து பார்க்குற மாதிரி தான் ஜஸ்ட் பார்த்துட்டு ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணி தரோம். லேண்டுக்கே லோன் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோம்.
இல்லை எனக்கு வந்துட்டு இங்கே வந்து லேண்ட் ப்ளஸ் பில்டிங் வேணும் அப்படின்னு நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியும் கொடுத்துட்றோம்.
Okay sir.
One BHK வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோங்க.
Okay sir.
Two BHK வேணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு Land வேணுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அதுக்கும் லேண்டுக்கு மட்டுமே லோன் பண்ணி கொடுக்குறோம்.
Super sir.
இல்லை உங்களுக்கு பில்டிங்கோட சேர்த்து வேணும்னா நாங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதுக்கும் நம்ம வந்துட்டு லோன் பண்ணி கொடுத்துட்றோங்க.
So one பிஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் லேக்ஸ், பத்தொம்பது லட்ச ரூபா.
பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணிக்கலாங்க.
சூப்பர் சார். அதுக்கு லோன் பண்ணிக்கலாம்.
தாராளமாக லோன் நாங்களே பண்ணி கொடுக்குறோங்க.
So eighty to ninety percent பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பண்ணிக்கலாங்க.
Okay sir.
அதே மாதிரி ஒரு கேஷ் அண்ட் கேரியாக இருக்கிறோம், எனக்கு வந்து சேலரி வந்து கிரெடிட் ஆகலை, எனக்கு வந்துட்டு ஐடி ரிட்டர்ன்ஸ் எதுவும் பண்ணலை, ஆனால் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற கையில் சம்பளமாக வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கஸ்டமர்ஸுக்குமே நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா என்பிஎஃப்சிஸ் நம்ம வந்து சொல்லுவாங்க, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ்.
ஓகே okay sir.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோன் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுடைய ப்ரொஃபைலிங் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பேங்க்கோ என்பிஎஃப்சியோ எதில் வந்து சூட்டபுளாக இருக்கோ, எது உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கோ அதில் நம்ம வந்துட்டு லேண்டுக்குனாலும் சரி பில்டிங்னாலும் சரி நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
Super sir. எல்லா மக்களுமே லோன் உண்டு.
கண்டிப்பாக இங்கே ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு வரக்கூடிய எல்லா எல்லாத்தோடைய கனவு நிறைவேற்றணும் அப்படிங்காவே நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க்கும் டைஅப்பில் இருக்காங்க, என்பிஎஃப்சி நம்ம டைஅப்பில் இருக்காங்க.
சூப்பர் சார். இப்போ வந்து வடக்கு கிழக்கு சைட்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது சார்.
ஓகே.
இப்போ அதான் உங்களுக்கு வியூவர்ஸ் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் நம்மள ரெகுலர் பையர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் எடுத்துட்டாங்க. அதுபோல் லோக்கல் பீப்புள்ஸ், ஜோகா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டாங்க.
அந்த பக்கத்தில் இருக்கிறனால நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுருக்காங்க.
பக்கத்தில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி எல்லாமே எடுத்துட்டாங்க.
Super sir.
Thirty percentage முடிஞ்சது சார்.
ஓகே.
எல்லாமே புக்கிங் ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குதுங்க. உங்களோட Viewers நம்ம வந்து சொல்கிறது அதுதான், என்றைக்குமே வந்துட்டு ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணி பாருங்க.
Super.
வாரி இப்போ இந்த மாதிரி ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அறிமுகம் ஆகிட்டீங்க அப்படின்னாவே அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி லொக்கேஷனில் வேணும், என்ன ப்ராஜெக்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு சொல்லி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு நம்ம பொது வெளியில் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபஸ்ட் இன்டிமேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து பாருங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, சூலூர் சைடும் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காரணம்பேட்டையில் ஒரு மெயின் ஜங்ஷன் இல்லைங்க, ஜோகா IT park பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஸோ கால் பண்ணி கேளுங்க, நேரம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்கும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா லோன் இவங்களே பண்ணித்தாங்க, லேண்டுக்கு சரிங்க, பில்டிங்கு சரி, பக்காவாக லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். கேஷ் சேலரி வாங்குறீங்களா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி தராங்க. அது வடக்கு கிழக்கு கார்னர் சைட் எல்லாமே இருக்குதுங்க. சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட், சுற்றி வீடுகளாக இருக்குது. இந்த வெற்றி நகரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு வேணுச்சுன்னா தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பர்பஸ் சூப்பராக இருக்கும் சார்.
கண்டிப்பாக சார். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ தான் நம்ம சூலூர் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம், அங்கே பதினஞ்சு லட்ச ரூபா வந்துருச்சு அப்படிங்கிறது.
கண்டிப்பாக.
அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான்.
சூப்பர்.
அதோட ரேட் இங்கே வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் கூட ஆகாதுங்க.
ஓகே ஓகே.
மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கேரண்டீடாக வந்துட்டு பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு ஒரு செவன் டு எயிட் லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டீடாக நீங்கள் வந்துட்டு அப்ரிசியேஷன் பெனிஃபிட் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக. ஓகே.
அது ஒருவேளை நீங்கள் வந்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு ரீசேலுக்காக நீங்கள் வந்துட்டு எதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்களே சப்போர்ட் பண்ணியும் கொடுத்துட்றோம்.
ரீசேல் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா நம்மகிட்ட ப்ராஜெக்ட்ஸ் நிறையா இருக்குது, நம்மகிட்ட வந்து நிறைய பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லொக்கேஷன்லையும் கேட்குறாங்க.
ஓகே சார்.
அது போக வந்து பில்டிங்கோட கேட்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் கொடுக்குறதுக்கு வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. அன்னைக்கு Market rate என்னவோ அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
Super. Okay sir.
உங்களுக்கு ரீசேல் நாங்களே சப்போர்ட் பண்ணி கொடுத்துறோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும் சார். அதுவும் ரெசிடென்ஷியலாக பிளான் பண்ணாலுமே நம்ம எதுவும் ரொம்ப அவுட்டரில் கொடுக்கல.
Super.
ஹைவேலேருந்து just one point five kilometre தான். ஐநூறு வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம வந்து ஆன் ரோடு பேஸில் நம்ம வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஐடி பார்க்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். உங்களுடைய வியூவர்ஸ்க்கு நம்ம சொல்லக்கூடிய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அறிமுகப்படுத்திட்டே இருக்கிறோம். எல்லா லொக்கேஷன்லையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
டிடிசிபி சைட்டு கொடுத்துட்ருக்கிறோம், ஃபார்ம் லேண்டு, ரெசார்ட்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வந்து லான்ச் பண்ணி அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோங்க.
கண்டிப்பாக சார்.
உங்களுடைய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டைம் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அறிமுகமாயிக்கங்க. நம்மளுடைய சீனியர் ஸ்டாஃப் சிந்துவோட காண்டாக்ட் நம்பர் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றோம். உங்களுக்கு ரொம்ப ஜென்டலாக ஹானஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, கைட் பண்ணி கொடுப்பாங்க.
Okay. Super sir.
உங்களுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் வர்றீங்க அப்படின்னா முகம் சுளிக்காமல் நீங்கள் வாங்குறீங்க வாங்கல ரெண்டாவது முகம் சுளிக்காமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சைட்ஸ் அவைலபிள், உங்களுக்கு என்ன மாதிரி சர்வீஸ் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க எல்லாமே ஹானஸ்ட்டாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க.
Okay
இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்னாலும் அடுத்து வரக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்படிங்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஏர்லியராக நீங்கள் வரும்பொழுது ப்ரீ லான்ச்சிங் நல்ல ஒரு ரேட்டில் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ஜஸ்ட் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஸ்டாஃப் சிந்து வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆகிக்காங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, கேட்டுக்காங்க. ஜஸ்ட் ஃபேமிலியோட விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னாலும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் நீங்கள் இடம் ப்ளஸ் வீடு வாங்கணும் அப்படின்னு கனவு கனவாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து கேஷ் அண்ட் கேரியாக இருந்தாலும் ஓகே, இல்லை எனக்கு வந்துட்டு இடம் வாங்கணும் ஒரு கனவு இருக்குது, எனக்கு வந்துட்டு லோன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே, சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
okay.
இல்லை எனக்கு வந்துட்டு லோன் எலிஜிபிலிட்டியே இல்லை, ஏன்னா வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாலுமே நம்மளுடைய மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஆதரவாக இருந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடம் அல்ல வீடுங்க கனவை வந்து பார்த்தா நிறைவேற்றி கொடுப்போம்.
மெட்ரோ சிட்டி அவங்களுடைய வெற்றி நகர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக போட்டுக்கிறாங்க. தீபாவளிக்கு முன்னாடி நீங்கள் எடுத்தீங்கன்னா சார் சொன்ன நோட் பண்ணிக்கங்க, ஆஃபர் இருக்குது. ஸோ கோல்டு காயின் ஆஃபர் இருக்குதுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் பார்த்தீங்கன்னா துணி எடுக்கிற ஆஃபர் இருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணுறீங்களோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி ப்ரைஸில் நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். சாரு சாரோட டீம் வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு என்கொயரி பண்ணுங்கள், கால் பண்ணி என்கொயரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஜோகோ IT park பக்கத்தில் காரணம்பேட்டை மெயின் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங் வீடுகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி நகரில் உங்களுக்கு வீடு இடம் வேணுமா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். லோன்ஸ்லேருந்து டாக்குமெண்டேஷன் இவங்களே பக்கம் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. டிடிசிபி சைட்டுங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வீடு எடுக்கக்கூடிய இருக்கும் பக்கமான ப்ராஜெக்ட். டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வெற்றி நகரில் உங்களுக்கான வீடு இடத்தையும் புக் பண்ணிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முன்னாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.